வணக்கம். நான் ஆரா கலைவாணி என்று அழைக்கப்படும் கலைவாணி பேசுகிறேன். நம்முடைய ஆரா கலை மற்றும் தமிழ் மையத்தின் நிறுவனர் தலைவர். நம்முடைய ஆரா கலை மற்றும் தமிழ் மையத்தில் அறிவிக்கப்பட இருக்கிற போட்டிகளில் நீங்கள் செய்ய வேண்டியது பதட்டப்படுவதோ பயப்படுவதோ அல்ல. மாறாக உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை, நீங்கள் படித்தும் பார்த்தும் புரிந்த நிகழ்வுகளை, உங்களுடைய கற்பனைகளை, இது நடந்தால் நன்றாக இருக்கும் என்கின்ற உங்களுடைய கனவுகளை கவிதை, ஓவியம், கட்டுரை, தனி பேச்சு மற்றும் புத்தக விமர்சனங்கள் மூலமாக முன்வைக்கப் போகிறீர்கள். தனிப்பேச்சு போட்டிகளில் நீங்கள் கலந்து கொள்ளும் பொழுது மிகவும் கடினமான மொழி நடையில்தான் உங்களுடைய பேச்சு இருக்க வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. அதுபோலவே மிகவும் உரத்த குரலில் நீங்கள் உங்களுடைய தனி பேச்சை பதிவு செய்தாக வேண்டும் என்கின்ற கட்டாயமும் இல்லை. நம் அனைவருக்குமே தனி பாணி என்ற ஒன்று இருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு தெரிந்த மொழி நடையில், உங்களுக்கு கைவந்த எளிய வார்த்தைகளில் உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தினாலே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆரா கலை மற்றும் தமிழ் மையம் வெறுமனே போட்டிகளை மட்டும் நிகழ்த்தி கொண்டிருக்க போவதில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை உண்டு. 1, 2, 3 என்கின்ற பரிசுகளின் அடிப்படையில் பல பேர் அவர்களிடம் இருக்கக்கூடிய திறமைகளை நாம் கலந்து கொண்டால் நிச்சயமாக நமக்கு பரிசு கிடைக்காது என்கின்ற தாழ்வெண்ணத்தில் போட்டிகளில் கலந்து கொள்ளாமல் பின்வாங்குவதையும் நான் கண்டிருக்கிறேன். எனவேதான் நம்முடைய ஆரா கலை மற்றும் தமிழ் மையத்தில் நிகழ்த்தப்படக்கூடிய நிகழ்வுகளில் பங்கேற்கும் அனைவருக்குமே பங்கேற்பு சான்றிதழையும் உயர்வோம் உயரச் செய்வோம் எனும் அடிப்படையில் நாம் வழங்க இருக்கிறோம். நமது ஆரா கலை மற்றும் தமிழ் மையத்தில் இம்மாதிரியான திறன் சார்ந்த போட்டிகளையும் நிகழ்வுகளையும் மட்டும் நிகழ்த்தாமல் தனிப்பேச்சில் சிறக்க என்ன செய்ய வேண்டும், கட்டுரை எழுதும் ஆற்றலை வளர்க்க எப்படிப்பட்ட பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், ஓவியம் வரைய வேண்டுமா, அதற்கான முயற்சி படிநிலைகள் என்னென்ன உள்ளிட்ட இன்னும் பல தனித்திறன் சார்ந்த பயிற்சிகளும் வழங்கப்பட இருக்கிறது. அந்த பயிற்சிகளிலும் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக தெரியப்படுத்தலாம். பயிற்சியோடு கூடிய திறனறிதலும், தன்னுடைய திறமையில் நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம், இன்னும் எவ்வளவு தூரம் நாம் முயன்று பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற தன் புரிதலையும் ஆரா கலை மற்றும் தமிழ் மையம் உங்களுக்கு வழங்கும். மேலதிக விவரங்களை தெரிந்து கொள்ள நம்முடைய ஆரா கலைவாணி அஃபிஷியல் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். ஆரா கலை மற்றும் தமிழ் மையத்தினுடைய புலனம் என்கின்ற வாட்ஸ்அப் குழுவில் கலந்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயாராக்கிக் கொள்ளுங்கள். நன்றி.